ஓம் நமச்சிவாய. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா போன பதிவில் போட்டிருந்தோம். 10 பொருத்தத்தில் திருமண பொருத்தத்தில் தினப்பொருத்தத்தை பற்றி போட்டிருந்தோம். தினப்பொருத்தங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணி நட்சத்திரத்தை கூட்டும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9ஆல் வகுக்கும் போது 3 5 7ன்னு வந்தால் வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது 1வது நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக இருந்து, 2வது நட்சத்திரமாக இருந்து, 4வது நட்சத்திரமாக இருந்து, 6வது நட்சத்திரம், 8 9 நட்சத்திரமாக வரும்போது 9வது நட்சத்திரம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது 9 9ஆல் வகுக்கும்போது பார்த்தீங்கன்னா சைபர்னு வருது. ரைட்டு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா 1வது நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாக சொல்கிறோம், அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓகே. ரெண்டாவதாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சம்பத்து தாரைன்றதுல வருது, அதுவும் சரின்னு சொல்லிடுறோம். அதே போல் நாலாவது வர்றது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சேமத்தாரைன்னு வருது, அதையும் நம்ம வந்து சரின்னு சொல்லிடுறோம். ஆறாவது வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா சாதகத்தாரைன்னு சொல்கிறோம். எட்டாவது வரக்கூடியது பார்த்தீங்கன்னா மைத்திரத்தாரைன்னு சொல்கிறோம். ஒன்பதாவது வரக்கூடியது அதிமைத்திரைன்னு சொல்கிறோம். ரைட்டு. இதெல்லாம் நம்ம எடுத்துடுறோம். அப்போ நாலாவதாக வரக்கூடியது அப்போ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பெண்ணின் நட்சத்திரத்திலும் ஆணின் நட்சத்திரை நாம் வந்து வகுத்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது நட்சத்திரமாகவோ நாலாவது நட்சத்திரமாகவோ ஆறாவது நட்சத்திரமாகவோ 8வது ஒன்பதாவது நட்சத்திரமாக வருதுன்னு வச்சுக்கோம். அது வருது, அது வந்து கூட்டுத்தொகை அது மாதிரி வருது. அதனால் 4 6 8 2 இதெல்லாம் வருது. அதனால பொருத்தம் சேர்த்துடலாம்னு சொல்லி சேர்த்துற முடியுமா? அது மாதிரி சேர்த்துட்டா போதுமானதா? அப்போ தினப்பொருத்தம் நல்லா இருக்குமா? அவர் லக்னாதிபதி போய் 8ல மறைஞ்சிட்டாரு, என்ன பண்ண முடியும்? கெடுதல் தானே. இல்லை எட்டாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திலே உட்கார்ந்து அவரோட திருமண காலத்துல வந்து தசா நடத்துறாரு, நல்லா இருக்குமா? அதுவும் கெடுதல் தானே. அப்போ அட்டமாதிபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எது பாவக்கிரகங்கள் தொடர்பும் இருக்குது, அட்டமஸ்தானத்துலேயும் பாவக்கிரக தொடர்பு இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம சேர்த்துட முடியுமா? முடியாதுல்ல. அப்போ மூல நூல்கள் நம்ம சொல்லியிருக்கிறது எடுத்துக்க வேண்டியதா? மூல நூல்கள் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 10 பொருத்தத்தில் இது மாதிரி தினப்பொருத்தத்துக்கு வந்து இது மாதிரி நம்ம கணிதம் இல்லாமல் அவங்களோட ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் நிலையும் தெரிந்து நம்ம பொருத்தம் பார்க்கும்போது தான் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவை தினப்பொருத்தத்துக்கு மட்டும் இரு பதிவாக போட்டிருக்கேன். எனது அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னாக்கா கணப்பொருத்தமாக இருக்கும். அது கணப்பொருத்தத்தை பற்றி பதிவிடுவேன். தேவைப்படுறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் அதை பாருங்க, அப்போதான் தெரியும். ஓகே. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளம்.